Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம ஒரு சுவையான payasam தான் செய்ய போகிறோங்க. இந்த payasam செய்யறதுக்கு துளி கூட நெய் தேவையில்லை. அதே போல் ட்ரை நட்ஸு, ஃப்ரூட்ஸு எதுவுமே தேவையில்லை. சிம்பிளான இன்க்ரீடியனை வச்சு நல்லா ஒரு ரிச்சான டேஸ்ட்டில் செய்யக்கூடிய இந்த பாயசத்தை நீங்கள் சூடாகவும் சாப்பிட்லாம், சில்லுன்னு சாப்பிட்லாம். மெயினாக ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு ஈவினிங் டைமில் மற்ற ஸ்நாக்ஸ் எல்லாம் தராமல் இது போல் ஒரு ரெசிபி செஞ்சு கொடுக்கும் பொழுது அவங்களோட வயிறும் நிறையும், உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. பிள்ளைங்க எனர்ஜியாக ஃபீல் பண்ணுவாங்க. நான் நிறைய ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு பிள்ளைங்களுக்கு நிறைய ரெசிபிஸ்க்கு சொல்வேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த டைமில் ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாம் கொடுக்குறத விட இது போல் நீங்கள் செஞ்சு கொடுக்கும் பொழுது அவங்களோட எனர்ஜி லெவல் ரொம்பவே நல்லாயிருக்கும், ஹெல்த்துக்கும் ரொம்பவே நல்லதுங்க. அதனால் இப்போ இந்த பாயசத்தை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த payasam செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட்டு ஒரு பேனில் நல்லா சுடு தண்ணி கொதிச்சிட்ருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை லிட்டர் அளவுள்ள தண்ணி இது. இந்த தண்ணியில் நம்ம ஒரு பொருளை சேர்க்க போகிறோம். ஆனால் இந்த தண்ணி நல்லா சலசலன்னு கொதிக்கணும். இது போல் நல்லா கொதிச்சு வந்த பிறகு நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடணும். சுவிட்ச் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி இதில் அடை சேர்க்கிறோம். பாலடை அப்படின்னு கிடைக்கும். சேமியா மாதிரி கடைகளில் இது நமக்கு கிடைக்கும். நான் இன்றைக்கி டபுள் ஹார்ஸ் பிராண்டு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த payasam கேரளாவில் ரொம்பவே ஃபேமஸ்ஸு. இது சாதாரண பச்சரிசியில் அடைகளாக தயாரித்து பேக் பண்ணி விற்கிறது தான். வீட்லேயும் அடைகள் செய்யலாம், ஆனால் அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு தட்டு போட்டு மூடி அப்படியே வச்சுருங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் இது அப்படியே இருக்கணும். அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு முறை ஓப்பன் பண்ணி கலந்து மட்டும் விடுங்க. அடைகள் சேர்த்த பிறகு இதை நம்ம வேக வைக்கணுன்ற அவசியம் கிடையாது. அந்த சூடுலேயே இது நல்லாவே வெந்துடும். நீங்கள் கடைகளில் பொதுவாக இப்போ எல்லா இடத்துலையுமே இந்த அடை கிடைக்குது. எப்படி நம்ம சேமியா வாங்குகிறோமோ அதே போல் தான் வாங்கிட்டு வந்து இது போல் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு ஒரு கப் அளவுள்ள அடை சேர்த்தேன். மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப் அப்படிங்கிற மெஷர்மெண்ட் இருக்கும் இல்லைங்களா, அந்த அளவுள்ள அடைகள் தான் சேர்த்தேன். இப்போ பாருங்கள் எந்த அளவு சாஃப்டாக இது வெந்து வந்திருக்கு. பார்க்கும்போதே தெரியும் கலர் மாறி இருக்குது. இந்த தண்ணியில் நல்லா அந்த ஸ்டார்ச் எல்லாம் கரைஞ்சி இருக்குது. இப்போ இதை ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டிடலாம். வடிகட்டிட்டு இதில் நம்ம சாதாரண ரூம் டெம்பரேச்சரில் இருக்க தண்ணி இதில் சேர்த்துட்டு நல்லா அலசிடுங்க ரெண்டு மூணு முறை. இது போல் செய்யும் பொழுது இது மேலே இருக்க அந்த எக்ஸ்ட்ரா மாவு சத்து ஸ்டார்ச் எல்லாமே போயிடும். அதனால் இந்த மெத்தடில் நீங்கள் செய்யும் பொழுது இந்த ada payasam ரொம்ப சுவையாக இருக்கும். இதை அப்படியே எடுத்து வச்சுட்டு ஒரு அடி கனமான கடாய் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பேன் வேணாலுமே எடுத்துக்கலாம், ஆனால் அடி கனமாக இருக்கட்டும். அதில் ஒரு லிட்டர் அளவுள்ள திக்கான பால் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி காய்ச்சாத பால் தான் சேர்க்குறேன். நீங்கள் காய்ச்சின பால் சேர்க்குற மாதிரி இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு பாலை அஞ்சு நிமிஷத்துக்கு கலந்து கலந்து விட்டிங்கன்னா இது போல் நல்லா நுர பொங்கி வரும். இந்த சமயத்தில் நம்ம ஏற்கனவே வடிகட்டி வச்சுருக்க பாலடையை எடுத்து இதில் சேர்த்துடணும். பாலடை சேர்த்துட்டு திரும்பவும் கலந்து விடுங்க. ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அப்படி இல்லைனா தீயை கொஞ்சம் குறைச்சி வச்சுருங்க. பாலடை ஏற்கனவே அந்த சூடான தண்ணியில் நல்லாவே வெந்திருக்கும். மீதி இந்த பால்லையே வெந்துடும். அடைகள் சேர்த்துட்டு அப்படியே விடக்கூடாது. கரண்டி வச்சு நம்ம ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு ஒரு முறை கலந்து கலந்து விடும்பொழுது தான் அடி பிடிக்காமல் இருக்கும். அதனால தான் நான் சொன்னேன் நல்லா அடி கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்கன்ட்டு. மொத்தமாக பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கெல்லாம் அடைகள் நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். நமக்கு எப்படி சேமியா ஒரு டிரான்ஸ்பரண்ட்டான கலரில் நமக்கு வந்து கிடைக்குமோ அதே போல் அதே மாதிரி தான் ஜவ்வரிசியும் நமக்கு கிடைக்கும் இல்லைங்களா? அதே மாதிரி இந்த அடைகள் வெந்துடும். அந்த சமயத்தில் இனிப்புக்கு தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை நான் இன்றைக்கி நூற்றி இருபத்தஞ்சி கிராம் சேர்க்கிறேன். ஒரு லிட்டர் அளவுள்ள பால் ஒரு கப்பு அளவுள்ள அடைக்கு நூற்றி இருபத்தஞ்சி கிராம் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களோட இனிப்புக்கு தகுந்த மாதிரி சர்க்கரையோட அளவு பார்த்து சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அது இது போல் நல்லா கொதித்த பிறகு அதில் கண்டென்ஸ்டு மில்க்கு சேர்க்கணும். கண்டென்ஸ்டு மில்க்கு ஆப்ஷனல் தான். ஆனால் இந்த கண்டென்ஸ்டு மில்க்கு சேர்த்து செய்யும் பொழுது ரெஸ்டாரண்ட்டில் இந்த payasam சாப்பிடும்பொழுது எந்த டேஸ்ட்டில் இருக்கோ அந்த டேஸ்ட்டில் நமக்கு கிடைக்குங்க. நான் இன்றைக்கி ஒரு ஐம்பது எம்எல் அளவு தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நூறு எம்எல் நூற்றம்பது எம்எல் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அவ்வளவு சுவையாக இருக்கும். கண்டென்ஸ்டு மில்க்கு அதிகமாக சேர்க்குற மாதிரி இருந்ததுன்னா சர்க்கரையோட அளவு கொஞ்சம் குறைச்சி சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிப்பியை நிறைய பேர் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ருப்பீங்க. கேரளா குசைன் ஃபுட்டு ஆர்டர் பண்ணி சாப்பிடும்பொழுது கண்டிப்பாக மோஸ்ட்லி இந்த payasam வைப்பாங்க. இந்த பாயசத்தோட டேஸ்ட்டு நீங்கள் அங்கே எந்த ஒரு டேஸ்ட்டில் ஃபீல் பண்ணீங்களோ அதே டேஸ்ட்டு நமக்கு கிடைக்கும். இப்போ நான் சொன்ன இந்த மெத்தடில் செய்யும் பொழுது கண்டென்ஸ்டு மில்க் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு பாதி அளவு ஆறின பிறகு பார்த்திங்கன்னா இது போல் ஒரு கன்சிஸ்டன்சியில் நமக்கு கிடைக்குங்க. இது ஸ்பூனில் எடுத்து சாப்பிடக்கூடிய பக்குவத்தில் இருக்கும். உங்களுக்கு இதை டம்ளரில் குடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணியாக செஞ்சுக்கலாம். அதாவது பாலோட அளவை அதிகப்படுத்திக்கலாம். ரொம்ப சுவையான அடை payasam இது. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பிள்ளைங்க ஒரு முறை சுவைச்சிட்டாங்கன்னா திரும்ப திரும்ப செய்ய சொல்லி கேட்பாங்க. இதில் நம்ம வெள்ளை சர்க்கரை பயன்படுத்தியிருக்கோம். உங்களுக்கு வெள்ளை சர்க்கரை பிடிக்கலைன்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட பயன்படுத்திக்கலாம். ஆனால் நாட்டு சர்க்கரை சேர்த்த பிறகு நிறைய நேரம் கொதிக்க விடக்கூடாது, பால் திரிஞ்சிடும். அதை கவனத்தில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள் இந்த பாயசத்தோட கன்சிஸ்டன்சி எந்த அளவு இருக்குன்ட்டு. ரொம்ப சுவையான பாயசம்ங்க இது. வீட்டில் செய்யும் பொழுது ரெஸ்டாரண்ட் டேஸ்ட் எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி ஆன்லைனில் ஃபுட் ஆர்டர் பண்ணி சாப்பிட்ற எல்லாருக்குமே இந்த பாயசத்தை நான் டெடிகேட் பண்ணுறேன். ஏன்னா நம்ம செஞ்ச இந்த மெத்தடில் நீங்கள் payasam செஞ்சிங்கன்னா இதனோட டேஸ்ட் உண்மையிலே வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.